நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய விமன் கூட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் அவங்கள நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா?
இன்ஃபேக்ட் ஒரு நியூ மதருக்கு இந்த மாதிரி ஒன்று நடக்க சான்ஸ் இருக்குன்னே அவங்களுக்கு லேட்டாக தான் தெரிய வரும். That too if they're lucky. இப்படி நீ இப்படி ஒரு அழகான ஹெல்த்தியான குழந்தைய பெற்றுட்டு இப்படி சோகமாக நீ ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு.
So it is difficult for the mother to manage the infant as well as the elders at home.
உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும்.
வணக்கம் அக்காஸ், welcome to Life Unblocked. இன்றைக்கி மதர்ஸ் டே ஸ்பெஷல் எபிசோட். நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய விமன் கூட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் அவங்கள நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா? அக்கா, தங்க, மேனேஜர், சப்பார்டினேட்ஸ், உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஒருத்தரை பற்றி நம்ம கமெண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியோ அவங்கள பற்றி நம்ம கோவப்படுறதுக்கு முன்னாடியோ ஒரு 2 செகண்ட் அவங்க என்ன கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா கூட கிடையாது. ஸோ உங்கள் கோவத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு ரெஸ்பெக்டையும் கைண்ட்னஸையும் கொடுங்க. என்ன தான் நான் என் வீட்டில் அம்மா, பாட்டி, தங்க, பெரியம்மா கூட நிறைய வளர்ந்தாலும் எனக்கே தெரியாத அளவுக்கு அவங்க சில விஷயங்களெல்லாம் என்கிட்ட மறைச்சு மறைச்சு செய்வாங்க. ஏன்னா நம்ம சொசைட்டி அப்படி. தூரமான நாட்களில் அவங்க அதை பற்றி கூட பேசாமல் அந்த வலியை பொறுத்துட்டு தான் வேலையை பார்த்துட்ருப்பாங்க. இன்னும் கூட நம்ம ஊரில் சிகரெட் பேக்கெட் நீங்கள் ஓப்பனாக வாங்கலாம், ஆனால் வந்து சானிட்டரி நேப்கின் வாங்கும்போது அதை பேப்பரில் சுருட்டி தான் விற்பாங்க. இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு தந்தையான பிறகு அதற்கு முன் எனக்கு தெரியாத தாய்மையை பற்றி சில விஷயங்கள், அதுக்கப்புறம் ஒரு பெண் தாயானதுக்கப்புறம் அவங்க அனுபவிக்கும் 4 விஷயங்கள் பற்றி நான் பேச போகிறேன். இந்த வீடியோவை நான் என் மனைவிக்கும் என்னோட பல அக்காக்களுக்கும் தங்கைகளுக்கும் என் அம்மா, பெரியம்மா, சித்தி, நண்பிகள் எல்லாருக்கும் நான் கொடுக்கும் ஒரு விதமான மரியாதைன்னு கூட சொல்லலாம். அதே சமயம் என்னை போல் இந்த விஷயங்கள் தெரியாத பல ஆண்களுக்கு ஒரு ப்ரோவாக நான் ஷேர் பண்ணி அவங்களோட பார்ட்னர்ஸ் பற்றி அவங்களோட புரிதலை கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு பெட்டர் ஆக்கிக்கிறதுக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசெண்டாக என் ஆஃபீஸ் கலீக் என்கிட்ட வந்து தான் கூடிய சீக்கிரமே தகப்பனாக போகிறார் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை என் கூட ஷேர் பண்ணார். 2 குழந்தைங்களுக்கு அப்பாவாகிய நான் ஒரு ப்ரோ அட்வைஸாக அவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு அவங்க கேட்டபோது, மேபி அவங்க டைப்பர் மாற்றுறதை பற்றியோ இல்லை குழந்தைங்களுக்கு கூட எப்படி விளையாடலாம் அப்படிங்கிற அட்வைஸ் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னது எதை பற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளோட முதல் விஷயம் postpartum டிப்ரெஷன் பற்றி தான். அதாவது 22% of Indian mothers experience postpartum depressions and its symptoms. ஆனால் இதை வந்து சில பேர் பேபி ப்ளூஸ் அப்படின்னு சும்மா ஒரு லைட்டான விஷயம் மாதிரி சொல்லிட்டு தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்த அப்புறம் ஒரு 2-3 நாளில் இல்லை சில மாதங்கள் வரைக்கும் கூட அந்த குழந்தையோட தாய் டிப்ரெஸ்டாக இருப்பாங்க. postpartum டிப்ரெஷனோட சிம்டம்ஸ் ரொம்பவே வேரியடானது, ஆனால் அதை ஈஸியாக ஐடென்டிஃபையும் பண்ணலாம். Depressed mood, severe mood swing, intense irritability, anger, எப்பவுமே ஒரு கடுப்பில் இருப்பாங்க, இல்லை அழுதுகிட்டே இருப்பாங்க. தான் ஒரு அம்மா தான் ஒரு நல்ல அம்மா இல்லையோன்னு புலம்புவாங்க. குழந்தைகிட்டேருந்து ரொம்ப அலூஃபாக இருப்பாங்க. ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு வேண்டா வெறுப்பாக இருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு sleep loss, loss of appetite, tiredness, hopelessness, worthlessness, restlessness, இன்னும் பல நெஸ்ஸு சொல்லிகிட்டே போகலாம். அதை தவிர இன் எக்ஸ்ட்ரீம் கேசஸில் சூசைடல் தாட்ஸ், தன்னையும் குழந்தையும் ஹார்ம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ் எல்லாம் கூட வரலாம். ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பேரண்ட்டாக எனக்கு இதை பற்றி யாருமே சொல்லலை. ஸோ என் மனைவிக்கு இந்த மாதிரி வந்தபோது எனக்கு ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஒருவேளை அவங்களுக்கு என்னை பிடிக்காமல் போயிடுச்சா, இல்லை இந்த குழந்தைய வந்து வளர்க்குறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு அவங்க நினச்சி இந்த குழந்தைய தான் மட்டும்தான் வளர்க்கணுங்கிற அளவுக்கு ப்ரெஷரை ஃபீல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் என் மூளை குழம்பி ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான். விஷயம் என்னென்னா, நம்ம ஃபாதர்ஸ் கூட போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் ஃபீல் பண்ணுவாங்களான்னு ஒரு ஸ்டடி சொல்லுது. ஸோ வாழ்க ஈக்குவாலிட்டி. எனக்கு தெரிஞ்ச சிலவங்க கிட்ட நான் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் பற்றி டிஸ்கிரைப் பண்ண சொன்னேன். அவங்களோட சில கருத்துக்கள் இதோ.
போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனுங்கிற கண்டிஷன் பற்றி நம்ம சொசைட்டியில் எல்லாரும் ஓப்பனாக பேச மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ஒரு நியூ மதருக்கு இந்த மாதிரி ஒன்று நடக்க சான்ஸ் இருக்குன்னே அவங்களுக்கு லேட்டாக தான் தெரிய வரும். That too if they're lucky. அதாவது ரிசர்ச் பண்ணி அவங்களாம் கண்டுபிடிச்சாதான் தெரிய வரும். எனக்கும் அப்படிதான். ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த போது அந்த இனிஷியல் எக்ஸைட்மெண்ட் வேர் அவுட் ஆன அப்புறம் ஒரு சொல்ல முடியாத சேட்னஸ், ஒரு சோகம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். இதுக்கிட்ட நிறைய பேருக்கு ஷாக்கிங்காக இருக்கும். அதுவும் பெரியவங்க சொல்லுவாங்க, எப்படி நீ இப்படி ஒரு அழகான ஹெல்த்தியான குழந்தைய பெற்றுட்டு இப்படி சோகமாக நீ ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு. போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் வந்தால் நீங்கள் நிறைய அழுவீங்க, ரீசனே இல்லாமல். தூங்க ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் தூக்கம் வராது. யாரோடையும் பேசணும் பழகணுங்கிற ஆசையும் இருக்காது. இதில் இன்னும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. உங்கள் குழந்தைக்கு ஃபீடிங் சரியில்லைனாலோ இல்லை கோலிக்னு சொல்லுவாங்க, அதாவது குழந்தை கேப்பே விடாமல் அழுதுகிட்டே இருக்கும், Neonatal jaundice, low birth weight, இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இன்னும் உங்களை ஆல்ரெடி டிப்ரெஸ் ஸ்டேட்டை ஜாஸ்தி தான் பண்ணும். இதில் லெவல்ஸ் இருக்குது. சிலருக்கு இந்த சிம்டம்ஸ் ரொம்ப சிவியராக இருக்கும், சிலருக்கு மைல்டாக இருக்கும். எனக்கு ஃபுல்லாக ஒரு 3 to 4 months ஆச்சு இதை விட்டு வெளியே வர. இந்த ஜேர்னியில் ஹெல்ப் பண்ணது ஒரு மெயின் விஷயம் ஸ்ட்ராங்கான லைஃப் பார்ட்னர். என்னோட ஹஸ்பண்ட் ஃபிசிக்கலாக மட்டும் இல்லாமல் மென்டலாகவும் ஜட்ஜ் பண்ணாமல் என்னோட இருந்தார். எவ்வளோ அழுதாலும் ஒரு வார்த்தை சொல்லாமல் தோள் கொடுப்பார். இதுவே எனக்கு ஒரு தெரப்பி மாதிரி இருந்தது. இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, going through postpartum depression does not make me less of a mother. இந்த கில்ட்டை விட்டு வெளியே வந்த அப்புறம் தான் என்னோட நியூ ஐடென்டிட்டி ஆஃப் அ மதரையே என்னால் எம்ப்ரேஸ் பண்ண முடிஞ்சிச்சு. நம்ம சொசைட்டியில் இன்னும் நிறைய மதர்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்கலாம். என்னை பொறுத்தவரை ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே ஒரு நியூ மதருக்கு சைக்கலாஜிக்கல் கேர் கொடுக்கணும். ஒரு அம்மா தன்னை ஒழுங்காக பார்த்துக்கிட்டா தானே தன்னோட குழந்தைய பார்த்துக்க முடியும். அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்லேயோ டிப்ரெஷன்லேயோ இருந்தானா அந்த குழந்தைக்கும் அது கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும்.
Postpartum பற்றி பேசணுன்னா that depends on the person and also whether it is the first child or it is the second child. But first child அப்படின்னு வச்சே என்னன்னா அம்மாக்கே அது வந்து ஒரு புதுவிதமான ரோல். ஸோ அந்த குழந்தை வந்து ரொம்ப அழுதுண்டே இருந்ததுன்னா எதனால் அழறதுன்னு தெரியாது. பட் ஆற்றுல இருக்கிற பெரியவா வந்து அது வந்து ஃபீடு பத்தலை, அதனால தான் அது அழறது அப்படின்னு சொல்லுவா. So it is difficult for the mother to manage the infant as well as the elders at home. So sleepless nights அதெல்லாம் ரொம்ப பழக்கமே இருக்காது. குழந்தை ராத்திரிலாம் தூங்கவே தூங்காது. காலம்புற அது நன்னா தூங்கும், அது தூங்க வச்சு நமக்கு தூக்கம் வராது. ஸோ நம்மளுக்கே வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு டஃப்பான பீரியட் தான் till the child settles down.
ஆக்சுவலாக நான் இதை பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். ஆனால் ஒரு 50% பேர் வந்து நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், ஆனால் அதை பற்றி நான் பேச விரும்பலை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் சொன்னாங்க. ஏன்னா வந்து இதை பற்றி பேசினா நான் அழுதுருவேன், இல்லை இதை பற்றி பேசினா எனக்கு சோக் ஆகுது, இல்லை என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், அவர் வந்து தன்னோட ஒய்ஃப் 6 மாதத்துக்கு இதை ஃபீல் பண்ணாங்க, ஸோ அவங்கள அதை பற்றி நான் பேச விட மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். So this is serious. உங்களுக்கு postpartum டிப்ரெஷன் பற்றி தெரியலன்னா இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிட்டு அதை பற்றி போய் படிங்க. It's okay if you drop out. அப்படி நீங்கள் இதை பற்றி படிக்கிறது, அதோட அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ளஸ் உங்களை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட இதை பற்றி பேசி புரிஞ்சுக்கிறது, இல்லை அவங்களுக்கு புரிய வைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு சுற்றி இருக்கிற விமனுக்கு நீங்கள் கொடுக்குற எம்பத்தி, அதாவது அனுதாபம் அப்படிங்கிறத ரொம்பவே உயர்த்தும். ஸோ இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெண்டாவது topic, stigma about breast feeding and formula milk. நம்ம கல்ச்சரில் அது என்னவோ தெரில, லேடிஸ்க்கு இடையில இது ஒரு பெரிய காம்படிஷன்னே சொல்லலாம். அதாவது யாருக்கு அதிகமாக பால் சுரக்கிறது அப்படின்னு. இது நம்ம எல்டர் ஜெனரேஷன் மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம ஜெனரேஷனில் கூட செய்கிறாங்க. ஏன் டாக்டர்ஸ், நர்சஸ் அவங்க கூட இந்த கம்பேரிசன் பண்ணுறாங்க. இது எப்படின்னா வந்து எனக்கு குழந்தை பிறந்த போது எனக்கு பால் கொடுக்கறதுல பிரச்சனையே இல்லை, என் பொண்ணுக்கெலாம் வந்து அப்படியே ஆன் டிமாண்டில் பால் வரும் அப்படியெல்லாம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் மதர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்களுக்கு கடுப்பு தான் வரும். இதுக்கு பதிலாக வந்து குழந்தைய வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்களுக்கு எப்படி லேட்ச் ஆன் பண்ணுறது, எப்படி ஃபீட் பண்ணுறது, அந்த என்ன ஆங்கிளில் பிடிக்கணும், இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை இன்னுமே அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. சரி மில்க் வரல அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்ட சொன்னாலோ நர்சஸ் கிட்ட சொன்னாலோ அவங்க கூட வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுறது இல்லைன்னு தான் நான் சொல்லணும். கல்ச்சுரலி அவங்க வந்து நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்களே நேச்சுரல் ப்ராசஸில் ட்ரை பண்ணுங்கள், குழந்தை வந்து லேட்ச் ஆன் பண்ணிடும், குழந்தை வந்து குடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை தான் ஏற்றிட்டு இருப்பாங்க. இது வந்து கரெக்டாக இருந்தாலுமே ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பேரண்ட்டாக என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, விமென் இப்போல்லாம் வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிறாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் ரொம்பவே மாறிடுச்சு, முன்ன மாதிரி கிடையாது. ஸோ அதோட ரிசல்ட்டாக இப்போ ஒரு லேட்டஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட இருக்குது. இந்தியாவில் nearly 24% of women in the reproductive age are over வெயிட்டாக தான் இருக்காங்க. 18% அண்டர் வெயிட்டாக இருக்காங்க. 57% அனிமிக்காக இருக்காங்க. ஸோ அவங்க அண்டர்கோ பண்ணுற லெவல் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இந்த ரிசல்ட் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்டட் தான். நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு ஒரு வாரம் முன்னாடியோ ஏன் ஒரு நாள் முன்னாடி வரைக்குமோ சில பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் லெவல் ரொம்பவே ஹையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்ந்து கொஞ்சம் அவங்களுக்கு கைண்ட்னஸை கொடுத்தீங்கன்னா அது ரொம்பவே அவங்களோட கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் ப்ரெஷரை குறைக்கும். ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் பேரண்ட்ஸ்க்கு எல்லாமே புதுசு. இதில் உங்கள் ஜட்ஜ்மெண்ட், சென்டிமெண்ட், கம்பேரிசன் இதெல்லாம் அவங்களுக்கு நிஜமாவே தேவையான்னு நான் கேட்கணும். பால் சுரக்கிறதுக்காக பூண்டு, பத்திய சாப்பாடு, பப்பாளி, பிரியாணி, வெந்தயம், ஆல்மண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஆப்ஷன்ஸாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் மதர் தனக்கு பால் வரல அப்படின்னா அவங்க அந்த டெஸ்பரேஷனில் என்ன பண்ணுறாங்க, இதை ஆப்ஷன்ஸாக கருதாமல் எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. இதனால் அவங்களுக்கு வர body issues, confidence loss, low self esteem, high pressure, self doubt, image loss, identity loss இதெல்லாம் அவங்களுக்கு அப்போ தெரியாது. ஏன்னா வந்து அப்போ வந்து அவங்களுக்கு அது தான் குழந்தை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு தோணும். ஆனால் ஃப்யூச்சரில் அதை அடிக்கும்போது அது ஒரு சுனாமி மாதிரி அது அடித்து அவங்கள ஓவர்வெல்ம் பண்ணும். ஸோ கொஞ்சம் கைண்டாக இருங்க. சரி, இப்போ ஒர்க் பிளேஸ்க்கு போகலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா 50% of women drop out of the work force to take care of their kids post maternity leave. And திரும்பி வரவங்கள இன்னொரு ஒரு 48% 4 மாதத்துக்குள்ளே திரும்பி வந்து வேலையை விட்டுருவாங்க. இது வந்து ரெண்டு ரீசன் சொல்லலாம். ஸோ அதோட ஃபஸ்ட்டு ரீசன் தான் நம்மளோட மூணாவது டாபிக், imposter syndrome. அதாவது ஒரு பெரிய பிரேக்குக்கு அப்புறம் நீங்கள் ரிட்டர்ன் ஆகும்போது உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே வெளியிலேருந்து நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது கூட ரொம்பவே டிஸ்கனெக்டடாக இருப்பீங்க. அப்புறம் உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்களே எஃபர்ட் போட்டாலும் அதுக்கு உண்டான கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. அதுக்கு நான்லாம் ஒர்த்தா அப்படிங்கிற செல்ஃப் டவுட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு கெரியரில் ஒரு பெரிய பிரேக் விழுந்துருச்சுன்னு ஒரு ஃபீலிங். ஸோ அந்த பிரேக்கை நீங்கள் ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இன்னுமே உங்கள் பாஸையோ உங்கள் மேனேஜர்ஸையோ இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் அண்ட் எனர்ஜி கொடுக்கலான்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த டைம் அண்ட் எனர்ஜியை நீங்கள் இப்போ கொடுக்க முடியாத நிலைமை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தைங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களையே நீங்களே தடுப்பீங்க, அது உங்களுக்கு பிடிக்காது. நியூரோ லிங்குவிஸ்டிக் ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் கண்டினியூஸாக உங்கள் மைண்ட் அண்ட் ஹார்ட் என்ன சொல்லுதோ, உங்கள் வில் என்ன சொல்லுதோ அதுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸே வந்து உங்களோட காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸையும், அதாவது உங்களை யோசிக்கக்கூடிய திறமையையும் உங்கள் ஹெல்த்தையும் பாதிக்கும் அப்படின்னு. ஸோ நீங்கள் இன்னுமே ஒரு மாதிரி டம்மாக ஃபீல் பண்ண கூட தோணும். ஸோ நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் உமன் இதை ஒர்க் பிளேஸில் வந்து இதை பற்றி பேசுறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒர்க் பிளேஸில் அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒரு சீரியஸான ஒரு என்விரான்மெண்ட் அவங்க வந்து க்ரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வல்னரபிள் டாப்பிக்கை வந்து அவங்க பேசுறதுக்கு ரொம்பவே தயங்குவாங்க. ஏன்னா அது மற்றவங்கள விடுங்க, அவங்களே வந்து அதை ஒரு வீக்னஸாக பார்ப்பாங்க. ஸோ உங்கள் ஒர்க் கலீக்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி மெட்டர்னிட்டி லீவ்லாம் முடிச்சுட்டு வராங்க அண்டு சப்போஸ் உங்களுக்கு தோணுதா அவங்க imposter syndrome ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, please don't be judgmental, please be kind to them. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஹெச்ஆர் கிட்ட பேசி ஏதாவது தெரபிஸ்ட் கிட்ட அவங்க பேச முடியுமா அப்படின்னு எனேபிள் பண்ணுங்கள். மெட்டர்னிட்டி பிரேக்லேருந்து வர மதர்ஸ் குவிட் பண்ணுறதுக்கு அடுத்த மெயின் ரீசன் தான் நம்மளோட last topic, which is working mothers guilt. ஒரு அம்மா ஆன அப்புறம் ஒர்க் பண்ணுற மதர்ஸ்க்கு நம்ம சொசைட்டி இன்னும் நிறையவே சப்போர்ட் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு நான் என் பசங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்கும்போது அவங்க எல்லாருமே அசைன் பண்ணுறது என்ன அப்படின்னா, I will be working, ஏன்னா நான் ஒரு ஆண். ஆனால் அவங்க அம்மா கிட்ட வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே சமயம் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த விழாவுக்கு வர டேடிஸ் எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, வந்ததுக்கே ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம சொசைட்டியில் இன்னுமே வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு அவங்க நம்பிட்டு இன்னும் இருக்காங்க. அதனால் ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு குழந்தைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சப்ஜெக்டில் ட்ரைனிங் வேணும் அப்படிங்கும்போது தன் தந்தை நல்லாவே சொல்லித்தர ஆளாக இருந்தாலும் அவங்க வில்லிங்காக இருந்தாலுமே சொசைட்டி என்ன சொல்லுது ஆர் சொசைட்டி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது அப்படின்னா, அந்த தாய் தான் தன் வேலையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அண்ட் இதை வந்து தன் தாய் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எப்போவுமே இருக்குது. அப்படி அவங்க செய்யலை அப்படின்னா இந்த வேலை என்ன அவ்வளோ பெரிய வேலையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஜாலியாக கமெண்ட் அடிப்பாங்க. இனிமேல் சொல்ல போனோன்னா, எனக்கு பேரண்டிங் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆண் இப்போது லிங்க்டின்ல வந்து நான் ஒரு ஃபுல் டைம் டேட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு 1000 லைக்கு 10,000 ஷேரு இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இதை வந்து ஒரு பெண் நான் ஒரு பிரேக் எடுக்கிறேன், என் பசங்களை நான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்கன்னா அதை வந்து ஒரு விஷயமாக கூட மதிக்க மாட்டாங்க. இன்னும் கூட சொல்ல போனோன்னா, எனக்கு பேரண்டிங் பிடிக்கல, எனக்கு கெரியர் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு பெண்ணால் ஓப்பனாக பேச முடியாது. ஏன்னா அதை வந்து நம்ம சொசைட்டி ஒத்துக்காது. ஸோ இந்த மதர்ஸ் கில்ட் ரொம்பவே சொசைட்டி வழியாகவும் நம்மளுடைய கல்ச்சர் வழியாகவும் வந்தது. இப்போ கூட என் ஒய்ஃப் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு தன் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு ஒரு கில்ட் எப்போவுமே இருக்குது. அதனாலேயே என்னவோ தெரில, அவங்க என்ன கேட்டாலும் அவங்க நோ சொல்கிறது கம்மி தான். ஸோ ஒரு ஒர்க்கிங் மாம்ஸ் கில்ட் பற்றி நீங்கள் பேசணும், அதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் சேனலில் நாங்கள் ஒரு தெரபிஸ்ட்டை இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அவர் சொல்லியிருந்தார் அவரோட கிளைண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி கில்ட் ஃபேஸ் பண்ணாங்க and he help them to get over it. So அவங்களோட கான்டாக்ட் எங்கள் வழியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இன் கன்க்ளூஷன், இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இப்போ நான் சொன்னது வெறும் டிப் ஆஃப் the iceberg தான். பட் இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து மதர்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறோம், நம்மளோட ஒர்க் கலீக்ஸ் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க, இல்லைனா அவங்க மெட்டர்னிட்டி லீவ் கழித்து வராங்க அப்படின்னா அவங்கள நம்ம இன்னும் எம்பத்தியோடையும் ஒரு ரெஸ்பெக்டோடையும் ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் தாட், வேறு ஒன்றும் இல்லை. என்னோட இந்த சேனலை நீங்கள் வந்து 2-3 வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, கண்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Life Unblocked கம்யூனிட்டியில் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு சில சிந்தனைகள் மற்றும் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்கோட சமரிஸ், அப்புறம் ஐடியாஸ் இதெல்லாம் நாங்கள் கவர் பண்ணுறோம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.